வணக்கம். GThilakavathi அவர்களுடைய படைப்பிலிருந்து கல்மரம் என்ற புதினம் வாசிச்சிட்டு இருக்கோம். முதல் இரண்டு பகுதி வாசிச்சிருக்கோம். அந்த கதை சுருக்கம். கட்டிட வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய வாழ்க்கைய நம் கண்முன் காட்சியாக்குகிறார் GThilakavathi அவர்கள். இந்த கதையின் கதாபாத்திரம் தாய் ஆதிலட்சுமி, மகன் காசி, சின்ன மகள் காவேரி, திருமணம் செய்து கொடுத்த கன்னிமா பொண்ணு, இவர்களோட கதை தொடங்குது. கட்டிட தொழில்ல ஈடுபட்டிருந்த போது தன்னுடைய கணவனை இழந்த ஆதிலட்சுமி, அதாவது விபத்துல சிக்கி அவருடைய கணவர் தவறிட்டாரு. இந்த நிலையில தன்னுடைய மகனை அந்த வேலைக்கு அனுப்ப விருப்பம் இல்லாத ஆதிலட்சுமி வேற வேலைகளுக்கு போக சொல்லிட்டு தானும் வீட்டு வேலைகள்ல ஈடுபடுறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தன்னுடைய மூத்த மகளை திருமணம் செய்து கொடுத்திருக்காங்க. அவளை போய் பார்க்கணும்னா அதுக்கு தனியா செலவு செய்யணும், அது முடியாதுன்றதுனால தன்னுடைய மகனை ஒரு எட்டு பார்த்துட்டு வான்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய மகனுக்கு காசிக்கு ஒரு வரன் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில கர்ப்பிணியா இருக்கக்கூடிய அவளுடைய மகள் யார் துணையும் இல்லாம தனியா வீட்டுக்குள்ள வர்றாங்க. அதை பார்த்ததும் அதிர்ந்து போகிறாள் ஆதிலட்சுமி. இனி
பாகம் ஐந்து. சுசீலா அந்த பகுதியில் வசிக்க வந்தபோது அந்த குடிசைவாசிகள் எல்லோரும் அவளை எத்தனை சந்தேகத்தோடு பார்த்தார்கள், என்ன மாதிரி பேசிக்கொண்டார்கள். பெரிய படிப்பு படித்த அவள் ஏன் கை நிறைய சம்பாதிக்கிற வேலைக்கு போகாம இங்கே வந்தாள்? வசதியான குடும்பத்துல பிறந்த அவள் அழுக்கும் வறுமையும் கூடாரம் போட்டு தங்கியிருக்கும் அந்த குடிசை பகுதிக்கு ஏன் வந்தாள்? இவள் ஏதாவது ஒரு புதிய மதத்துக்கு தங்களை மாற்ற வந்தவளா? ஏதாவது ஒரு புதிய கட்சியின் ஏஜென்டா? இப்படி இப்படி எல்லா திரைகளும் மெல்ல விலகின. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு உயிரை பலிவாங்கும் தரைக்கிணறு ஒன்று அந்த பகுதியில் இருந்தது. பெரும்பாலும் கட்டிட தொழிலாளர்களே வசிக்கிற அந்த இடத்தில் அந்த கிணற்றை சுற்றி ஒரு சுற்றுச்சுவர் எழுப்பப்படாமல் இருந்ததே அதற்கு காரணம். சுசீலா சொல்லி பார்த்தாள். வீட்டு வாசலில் உண்டியல் கட்டி போட்டாள். ஒவ்வொரு குடிசைக்குள்ளும் போய் சொல்லி பார்த்தாள். கல்லும் மண்ணும் தான் நாங்க புழங்குற பொருட்கள், காசு இல்லை என்று அந்த பகுதி மக்கள் சொல்லாமல் சொன்னார்கள். அவர்கள் வேலைக்கு போன பெரிய இடத்து கான்ட்ராக்டர்களை சுசீலா சந்தித்தாள். கொஞ்சம் கல்லும் கொஞ்சம் சிமெண்ட்டும் தருவது அவர்களுக்கு தொல்லையாக இல்லை. வேலை முடிந்து திரும்பும்போது ஐந்து செங்கல்லும் பத்து செங்கல்லும் அரைப்பை சிமெண்ட்டுமாக கொண்டு வந்து சேர்த்ததில் சுமக்கிற சிரமமும் தெரியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த கட்டடப் பொருட்களை சேமிக்கிற கிடங்கானது சுசீலாவின் வீடு. மின்சக்தி வயப்பட்ட இரும்பு துண்டு காந்தமாவது போல கட்டட தொழிலாளர் பிரச்சனைகளை குறித்து ஆய்வு செய்ய போன சுசீலா அவர்களில் ஒருத்தியாகவே மாறிப்போனாள். என்ன விசித்திரம்! பொதுவாக தொழிலாளர்களால் செய்யப்படும் பொருட்கள் விற்பனைக்கு போகும். தொழிலாளர்கள் தங்களுக்கு என நியமிக்கப்பட்ட அதே இடத்தில் இருந்து உழைப்பார்கள்.
இந்த தொழிலிலோ செய்யப்பட்ட பொருட்களெல்லாம் நிலைப்பட்டு நிற்க தொழிலாளர்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருந்தார்கள். சிற்பியும் ஓவியனும் எழுத்தாளனும் விஞ்ஞானியும் போல எத்தனையோ பேர் தாங்கள் செய்த பொருட்களால் தங்கள் பெயர் விளங்க நின்றபோது இந்த ஒரே தொழிலில் மட்டும்தான் உண்டாக்கியவர்களின் நினைவு இல்லாமலே போனது. உயர்ந்து நிற்கிற எந்த கட்டடமும் தன் இருப்புக்கு முதல் போட்டவன் பெயரை சொன்னதே அல்லாமல் உண்டாக்கியவனின் பெயரை சொல்லவே இல்லையே. இந்த புதுமைகள் சுசீலாவை ஈர்த்தன. அவர்களின் பிரச்சனைகளை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் அவற்றை தீர்ப்பதிலும் பங்கெடுத்துக் கொள்வதிலும் தனக்கு ஒரு மனித கடமை இருக்கிறது என்று அவளுக்கு பட்டது. ஒருவேளை நீங்க என்னமோ ஒன்னு சொன்னீங்களே, அதை எழுதி முடிச்சு மேலிடத்துக்கு அனுப்பிச்சிருந்தா அவங்க எங்க கஷ்டம் தெரிஞ்சு எதுனா கொடுத்தாலும் கொடுத்திருப்பாங்க என்று ஒரு தடவை பக்கிரி சொன்னான். சுசிலாவுக்கும் கோபம் வரும் என்று அந்த பகுதி மக்கள் அன்றுதான் தெரிந்து கொண்டார்கள். சுசிலா சொன்னால், எதுனா கொடுத்திருப்பாங்களா? என்ன பகிரி இது, ஏதோ பாவப்பட்டு போடுற பிச்சைய சொல்றாப்புல சொல்றீங்க. இங்க பாருங்க, சுதந்திரம் வாங்கிட்டோன்னு சொல்றோம். சுதந்திரமான இந்த நாட்டுல சோம்பி தெரியாம உழைக்கிறது நம்ம கடமை. உழைச்சவனுக்கு கிடைக்க வேண்டியதை கேட்டு வாங்குறது நம்ம உரிமை. அதுக்கு மேலையும் போய் உழைச்சவனுக்கு மேலான ஊதியத்தையும் நல்ல உழைப்பாளியை ஊக்கப்படுத்துறதுக்கு சலுகைகளையும் பரிசுகளையும் கொடுக்க வேண்டியது ஜனநாயக நாட்டுல ஒரு அரசாங்கத்துக்கு பெருமை. நாள் முழுவதும் தேடியும் வேலை கிடைக்காமல் திண்ணையில் விழுந்து கிடந்த காசிக்கும் அதே குடிசைக்குள் கண்ணீர் விட்டு கொண்டிருந்த கன்னியம்மாளுக்கும் அதை கண்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த காவேரிக்கும் ஏதோ ஒரு விதத்தில் எல்லாம் நல்லபடி நடக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டிருந்தவள் சுசிலா. ஒரு ஜீவியத்தை நியாயப்படுத்த இது போதாதா? போதும் என்றாலும் அவர்களின் நம்பிக்கைகளை நடப்பாக்கி காட்டுவது சுசிலாவுக்கு மட்டும் அத்தனை எளிதாக இயலக்கூடியதா? வாழ்க்கை பதில் இல்லாத பல கேள்விகளில் மையம் கொண்டு சுழன்றது. ஏண்டா பாவி, குடி குடிக்கிற நேரமாடா இது? நான் பெத்த புள்ளையாட்டம் யோக்கியசாலி இல்லைன்னு பொண்ணு வீட்டுல இப்பதானடா சொல்லிட்டு வர்றேன். ஐயோ என் தலையைத்தே என்று தலையில் பட்டு பட்டென்று அடித்து கொண்டாள். அதுவரை அமைதியாக இருந்த சின்னத்தாயி ஆதிலட்சுமியின் கைகளை பற்றி கொண்டாள். உடுமாத்த, நீ போய் வந்த விஷயம் என்னாச்சு? தம்பிக்கு பொண்ண பாத்தியா? அத சொல்லு என்றாள் கன்னியம்மா. சுவரில் சாய்ந்து கொண்டாள் ஆதிலட்சுமி. பொண்ணை பார்த்தோம் கன்னி, மெட்ராஸுக்கார பொண்ணு, பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுக்குது. பளிச்சுன்னு ஸ்டைலாக நல்லா தான் கீது. அண்ணங்காரன் ஆட்டோ வச்சுக்கிறான், தம்பிக்காரன் படிக்கிறாப்புல கீது. அவங்க அம்மாக்காரிக்கிட்ட சித்த நேரம் பேசிட்டு வந்தோம். ஜாக்கெட்டை கூட சலவை பண்ணி போட்டுக்குது அந்த அம்மா. அப்பன் டியூட்டி மேலே போயிட்டாரு. அந்த அம்மா புடி கொடுக்காம தான் பேசிச்சுது. நியாயந்தானே, பார்க்கலாம் அவன் தலையெழுத்து எப்படி இருக்குதோ என்று சின்னத்தாய் விவரம் சொன்னாள். ஆமா, இந்த சீமான இப்ப வந்து பார்க்கணும் பொண்ணு வீட்டுக்காரங்க. காவேரி மொல்ல மெனகினாள்.
அந்த பிள்ளைய நிலையா ஒரு தொழிலு ஒரு இடம்னு வேலைக்கு போக விட்டாதானேன்னு சொல்லிக்கின்னு இருந்தேன். சின்னத்தாயி ஆதிலட்சுமியின் முகத்தை ஏறிட்டு நோக்கினாள். பகுதி ஆறு. காசியின் திருமணம் சட்டென்று கூடி வந்தது. ஆட்டோக்கார மாரிமுத்துவிடம் அவன் கான்ட்ராக்ட் வேலை செய்வதாக சொல்லப்பட்டதை கேள்வி கேட்காமல் நம்பினார்கள் ராகினி வீட்டார். ராகினி, ஆம், அதுதான் காசிக்கு மனைவியாக வரப்போகிறவளின் பெயர். காசி மனசுக்குள்ளேயும் வெளியிலும் திரைகானமும் ஒளியும் ஒளியும் ஓயாமல் பொங்கித் ததும்பினான். ராகினியின் அம்மா சொன்னபடி குடிசையின் ஒரு மூலையில் சாணி போட்டு வழித்த மூங்கில் தட்டிகள் இரண்டை கட்டி ஒரு சிறிய அறையை தோற்றுவித்தான். திருமணம் முடிந்து மொய் வழங்கல் தொடங்கியது. கல்யாணத்துக்கு என்று வாங்கிய கடனில் ஏதாவது ஒரு பகுதியை அடைப்பதற்காவது இந்த மொய் தேருமோ என்ற கணக்கில் ஆதிலட்சுமி மனம் குடிக்கொண்டிருந்தது. ராகினி அவர்களுக்கென்று உருவாக்கப்பட்ட அந்த அறைக்குள் நுழைந்து ஒரு இராணுவ வீரன் போல் நடந்து வந்து அவன் அருகே உட்கார்ந்தாள். இங்கே பாருங்க, ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்று கேட்டாள் ராகினி. காசியின் மனசுக்குள் அதுவரை கேட்டுக்கொண்டிருந்த பாட்டு சட்டென்று நின்று போனது. பகுதி ஏழு. ராகினி அந்த வீட்டுக்கு வந்த பின்னர் பல மாற்றங்கள் உண்டாயின. மூங்கில் தட்டிகள் இரண்டை கட்டி அமைக்கப்பட்டிருந்த தனி அறையை இப்போது கொஞ்சம் விசாலமாக்கிவிட்டாள். கதவு திரையை மாற்றி கொஞ்சம் வலுவான துணியினால் மறைப்பு ஏற்படுத்திவிட்டாள். ம், இப்ப பாருங்க, கதவு வச்சாப்ல என்று காசியிடம் அவள் திருப்தியோடு சொன்னாள். புது சிம்னி விளக்கு மாட்டணும், ரூம் அழகா இருக்குதில்ல என்று சிலாகித்தாள். உடனே ஒரு சின்ன கட்டிலு வாங்கி போடணும், பழக்கம் இல்லாததுனால வெறும் பாயில படுத்தா எனக்கு உடம்பு நோவுது என்று ஒரு கட்டளை போல அவள் பேசியதை கேட்டதும் காசியின் முகம் சட்டென்று சுருங்கி போயிற்று. அவளை ஏறிட்டு பார்க்க முடியாத கூச்சத்துடன் கால் நகத்தை சுரண்டிக் கொண்டே மௌனமாக உட்கார்ந்திருந்தான் காசி. அவன் அதுவரை அனுபவித்திராத கவலையும் இனம் புரியாத அவமான உணர்ச்சியும் நாசி துவாரத்தை குறுகுறுக்க வைக்கிற பார்த்தீனிய செடியாக அவன் மனதினுள் படர்ந்தது. ஒரு வாரம் கழித்து ராகினியின் தாய் வேலம்மாள் மகள் குடித்தனம் பண்ணுவதை பார்க்க அவள் வீட்டிற்கு வந்தாள். கூடவே துணிப்பையில் அதிரசம், கைமுறுக்கு, கடலை உருண்டை, கொஞ்சம் கமலா பழங்களும் வந்தன. அதிரசம் எடுத்துக்கம்மா, உனக்கு உசுராச்சேன்னு பண்ணி எடுத்தாந்தேன். ராகினியின் முகத்தில் குழந்தையின் பரவசம் பூவின் இதழ்களாக அவிழ்ந்தது. கண்களில் ஆர்வம் கனிந்தது. அதிரசத்தை பிட்டு வாயில் போட்டாள். ம், பிரமாதம், அப்பாடா, இப்படி ருசியா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு என்று தன்னை மறந்த ஆனந்த பரவசத்தில் சொன்னாள். ராகினியின் வார்த்தைகள் தூண்டில் முள்ளாக வேலம்மாளின் காதுகளை துளைத்து நெஞ்சுக்குள் குடிபுகுந்தன. திகைப்புற்றவளாக ராகினியின் பொய்ச்சிரிப்பை உடைத்து கொண்டு உள்ளே போகிறவளாக உற்று பார்த்தாள். ஒண்ணுமில்ல விடுமா என்று தட்டி கழிக்க முனைந்த ராகினியை கீழ்கண்ணால் பார்த்தபடி பெருமூச்சு விட்டாள். அவள் மனசுக்குள் சுரீரிட்டு எதுவோ எரிந்தாற் போல இருந்தது. அவசரப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டோமோ? எங்கே அவங்கெல்லாம்? வேலம்மாள் நான்கு திசைகளிலும் பார்வையை ஓட்டினாள்.
பேச்சற்ற ராகினியின் கண்களில் துயரம் குழி தோண்டி குடியிருந்ததை கண்டு கொண்ட வேலம்மாவின் மனதை கவலை தன் கூரிய நகங்களால் கிழித்தது. செல்லமாக வளர்த்த பொண்ணு நெஞ்சுக்குள் அடி விழுந்து ஊமை காயம் பட்டிருப்பதை அந்த தாயுள்ளம் சுலபமாக அறிந்து கொண்டது. செம்பை எடுத்துக்கொண்டு ஓட்டமும் நடையுமாக காப்பி கடைக்கு புறப்பட்டாள் ராகினி.